Hi friends, welcome to Jeeva's Garden. இன்றைக்கி நம்ம மருத்துவ குணம் உள்ள ஒரு நாட்டு சங்குப்பூ தான் பார்க்குறோம். இருந்து இந்த சங்குப்பூ நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது. இது ஆக்சுவலாக ப்ளூ கலர். இந்த கலரும் கொஞ்சம் நம்ம உடம்புல சேரணும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. பொம்பளைகளுக்கு இது ரொம்ப நல்லது. இதில் நம்ம வந்து டீ போட்டு குடிக்கலாம். எப்படி குடிக்கலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், டைரெக்டாக சங்குப்பூ பறிக்க போகிறோம். பாருங்கள், சங்குப்பூவை பறிச்சாச்சு. கொண்டு உங்களுக்கு எப்படி ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம சங்குப்பூ டீ தேநீர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நமக்கு சங்குப்பூ, லெமன் இருந்தால் லெமன் சேர்த்துக்கிடுங்க. இல்லை வந்து லெமன் பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு ட்ராப்பு ஹனி ஊற்றி அப்படி சாப்பிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த சங்குப்பூவெல்லாம் எடுத்து இந்த வெசலில் போட்டு தண்ணி ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டு. இப்போ நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். பாருங்கள், சங்கு பூ டீ நல்லா கொதிக்க புறப்பட்டுட்டு. இது நமக்கு கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. முடி வளர்கிறதுக்கு நல்லது. சுகர்கார வந்து நம்ம வந்து இதை வந்து குடிக்கலாம். பின்ன வந்து சங்குப்பூ வந்து நம்ம காடுக்கு, மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்த பூவு. இது வந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை நிறைய பயன் இருக்குது. இதை வந்து நீங்கள் விடிய காலம் வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இது கூட தேனி ஹனி ஊற்றி, இல்லை லெமன் பிடிக்கும்னு சொன்னவங்க லெமன் ஊற்றி சாப்பிடலாம். பாருங்கள் எப்படி கலர் அதில் ப்ளூ கலர் இறங்கியிருக்குன்னு சொல்லி. பாருங்கள், சங்குப்பூ தேநீர் ரெடி ஆகிட்டு. இதை நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஹாட்டாகவும் குடிக்கலாம், சில்லாகவும் குடிக்கலாம்.
இது நம்ம வீட்டிலேயே வளர்த்து நம்ம இதில் இந்த டீ செய்யணும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு நல்லது, சரும இதை நம்ம தோல் சம்பந்தமான எந்த வியாதியும் வராது. இப்போ என்ன பண்ணலான்னா, இதில் ஒரு ஸ்பூன் ஹனி எடுத்து எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ட்ராப்பு தான். பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.